Hi friends, welcome back to my channel. எப்போவுமே நம்ம வந்து மீன் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப வந்து அதிகமாக ஊற்றி பொரிப்போம். அந்த மாதிரியும் பொரிக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மசாலா வந்து டேரெக்டாக வந்து மீனில் போட்டு மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக இதை வந்து வறுத்து போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் வந்து நம்ம வந்து பொரிக்கும் போதே அப்படி ஒரு மணமாக இருக்கும். அந்த மசாலாவும் அப்படியே அதில் வந்து ஒட்டி இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக மாவு போடணும், கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். நான் அதில் வந்து ஒரு ஏழு சால மீன் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு அது கூடவே பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ், இந்த ரெண்டையும் தான் ஃபஸ்ட் நம்ம இதில் வந்து போட போகிறோம். ரெண்டையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதை வச்சுருங்க. அதுக்குள்ளாடி நம்ம வந்து மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கிடலாம். மசாலா வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுத்து எடுக்கணும். ஏன்னா வந்து மசாலா கொஞ்சம் கருகிட்டாலும் அந்த மீனோட டேஸ்ட்டே வந்து ஃபுல்லாகவே மாறிடும். அதுக்காக தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மசாலா வறுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மசாலா வேணுமோ அதை வந்து ஒரு மிக்ஸ் ஒரு கிண்ணியில் வந்து எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் கரம் மசாலா கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் மாதிரி. அப்படி இல்லைன்னா பெருஞ்சீரக பொடி இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கிடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இவ்வளோ தான் நம்ம வந்து உப்பு வந்து அதிலே வந்து போட்டுட்டோம். இதை வந்து அப்படியே வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து எல்லாமே ஒன்றாவே சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக மட்டும்தான். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க. அந்த மசாலா அந்த லைட்டாக வந்து மணம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு இப்போ வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து மீனில் வந்து போட்டுடலாம். ஆற வச்சு போடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றும் போது எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்காக மட்டும்தான். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். தண்ணி வேணும்னா லைட்டாக வந்து தண்ணி மட்டும் லைட்டாக வந்து தெளிச்சுக்கிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அதனால் வந்து நான் லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிடுறேன். தெளிச்சிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. அப்படி வச்சு கூட பொரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டேரெக்டாக உடனே கூட நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். நான் அன்றைக்கி வந்து இது வந்து தேங்காய் எண்ணெயில் தான் நான் வந்து போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சு எடுக்குன்னு சொல்கிறத விட வறுத்து எடுக்குது. ஏன்னா வந்து கொஞ்சமாக தான் எண்ணெயே ஊற்றிருக்கேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுவிடுங்க. இப்போ நல்லா வெந்தது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் நல்லா வந்துருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வந்து வெந்துட்டு திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ வந்து அப்படியே உங்களுக்கு வந்து எண்ணெய் வேணும்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லைட்டாக சுற்றி ஊற்றிட்டு நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, மணமும் நல்லா இருந்துச்சு. அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா எல் எந்த மீனுக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.